Taste Daily. Taste the Daily.
அதிமுகவை கடுமையாக எதிர்த்த பலர் தற்போது எடப்பாடி பழனிசாமியால் அதிமுக வேட்பாளராக நிறுத்தப்படும் சூழல் ஏற்பட்டுள்ளதாக அ ம மு க பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் விமர்சித்துள்ளார்.
ராமநாதபுரத்தில் நமது முன்னாள் அமைச்சர் ஓ பி எஸ் அவர்கள் சுயேட்சையாக போட்டியிடுறார். அவரை எதிர்த்து இரட்டை இலையில போட்டியிடுற வேட்பாளர் யார் தெரியுமா? புரட்சி தலைவரை எழுபத்தி ஏழுல அருப்புக்கோட்டையில அவருக்கு எதிராக திமுகவின் வேட்பாளராக போட்டியிட்ட பாலுசாமி தேவரோட பையன் தான் அங்க வந்து ஓபிஎஸ் எதிர்த்து போட்டியிடுறார். மதுரையில பழனிசாமி கட்சியில இரட்டை இலையில போட்டியிடுறவர் யாருன்னா, மதுரை திருப்பரங்குன்றம் தொகுதியில இடைத்தேர்தல் நடந்தப்ப திமுகவின் வேட்பாளராக போட்டியிட்டவர் டாக்டர் சரவணன். அப்ப அவர் போய் ஒரு வழக்கு தொடுக்கிறார். அம்மா அவர்கள் எழுபது நாள் ஹாஸ்பிட்டல்ல மருத்துவர்கள் ட்ரீட்மெண்ட்ல இருந்தப்ப அம்மா அவர்கள் உயிரோட இல்லையே என்று சொல்லி வழக்கு தொடுத்தவர். நீங்க பார்த்திருக்கலாம். அது போன்றவர்களை எல்லாம் இன்றைக்கு இரட்டை இலை சின்னத்திலே போட்டியிட வைக்கின்ற நிலைமை, மோசமான நிலைமை இன்றைக்கு அந்த கட்சிக்கு ஏற்படுத்தியிருக்கிறது.
Taste Daily. Taste the Daily.